இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கான பல்வேறு சேவைகள் மற்றும் தரிசனத்திற்காக முன்பதிவு செய்யக்கூடிய தகவல்களை tirumala tirupati தேவஸ்தான நிர்வாகமானது வெளியிட்டுள்ளது. அதன்படி செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணி முதல் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி வரை சுப்பிரபாத சேவை, தோமாலை சேவை, அர்ச்சனை, அஷ்டதல பாத பத்மாராதன சேவைகள் உள்ளிட்ட ஆர்ஜித சேவைகளுக்கான மின்னணு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பக்தர்களுக்கான முன்பதிவுகள் செய்து கொள்ளலாம் என அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இம்மாதம் முதல் tirumala கோயிலில் அங்க பிரதட்சணம் செய்யும் பக்தர்களும் மின்னணு குலுக்கல் முறையிலேயே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என தேவஸ்தானம் அறிவித்த நிலையில் அங்க பிரதட்சணம் செய்வதற்கான முன்பதிவுகளும் அன்றைய தினமே துவங்குகின்றது. செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி காலை பத்து மணி வரை முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை பகல் பதினோரு மணி அளவில் மின்னணு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களுக்கான முடிவுகள் tirumala tirupati தேவஸ்தானத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளத்திலும் உரிய பக்தர்களின் மொபைல்களுக்கு குறுஞ்செய்தி வழியாகவும் முடிவுகள் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்கள் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை பகல் பன்னிரண்டு மணி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட உரிய சேவைகளுக்கான தொகையை செலுத்தி தங்களுக்கான டிக்கெட்டுகளை ஆன்லைனில் பெற்றுக் கொள்ளலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பிட்ட தினத்திற்குள் முன்பதிவு செய்ய தவறும் பட்சத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களுக்கான டிக்கெட்டுகளை ரத்து செய்யப்பட்டு மாற்று பக்தர்களுக்கு டிக்கெட்டுகளானது வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து மணி அளவில் பல்வேறு ஆர்ஜித சேவைகளான கல்யாணோத்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம் மற்றும் சகஸ்ர தீப அலங்கார சேவைகளுக்கான டிக்கெட் முன்பதிவுகள் துவங்கும். அன்றைய தினமே பிற்பகல் மூன்று மணி அளவில் மெய்நிகர் சேவை என்று அழைக்கப்படும் விர்ச்சுவல் சேவா டிக்கெட்டுக்கான முன்பதிவுகள் துவங்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி அளவில் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் நன்கொடை செலுத்தி பெறக்கூடிய ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் டொனேஷன் டிக்கெட்களானது வெளியிடப்படுகின்றது. செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மூன்று மணி அளவில் அறுபத்தி ஐந்து வயது நிரம்பிய மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நீண்ட நாட்களாக மருத்துவ பராமரிப்பில் உள்ள நோயாளிகளுக்கான இலவச சிறப்பு தரிசனத்திற்கான டிக்கெட்கள் வெளியிடப்படுகின்றன. செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற முன்னூறு ரூபாய் சிறப்பு வழி தரிசன டிக்கெட்களானது காலை பத்து மணி அளவில் வெளியிடப்படுகின்றன. செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை பிற்பகல் மூன்று மணி அளவில் tirumala மற்றும் tirupatiயில் பல்வேறு சேவைகள் மற்றும் தரிசனத்திற்காக முன்பதிவு செய்தவர்களுக்கு மட்டும் ஒதுக்கப்படக்கூடிய தங்கும் அறைகளுக்கான முன்பதிவுகள் துவங்கும். மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து தரிசனங்கள் மற்றும் சேவைகளுக்கான முன்பதிவுகள்.
tirumala tirupati தேவஸ்தானத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான T T Devasthanams dot A P dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாகவும் tirumala tirupati தேவஸ்தானத்தின் மொபைல் செயலிகள் மூலமாகவும் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தேவஸ்தான நிர்வாகத்தினரால் அறிவிக்கப்பட்டுள்ளது.
tirumala tirupatiயில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கான தகவல்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க பேராதரவை கொடுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.